முதிர்ந்த வயதிலும் உடல் தளராமலும் உள்ளத்தின் உறுதி குறையாமலும் அரசியல் களத்தில் துடிப்போடு நிற்கும் அவருக்கு துணை நிற்க வேண்டிய கடமை அவரது மகள் என்ற முறையில் எனக்கு இருக்கிறது. அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் என்போம். எனவேதான் மகளாக மட்டுமின்றி அதைவிட ஒரு படி மேலாக முன்னணி தொண்டராகவும் இருக்க வேண்டுமென்று இங்கே வந்திருக்கின்றேன். ஐயா அவர்களின் அனைத்து முயற்சிகளுக்கும் உடனின்று ஒன்றிணைத்து லட்சோப லட்சம் தொண்டர்களில் ஒரு தொண்டராக இருந்து சிறப்பாக செயல்பட நான் விரும்புகிறேன்.
திருமதி ஸ்ரீகாந்தி பரசுராம் என்னுடைய மூத்த மகள் இங்கே இந்த மாவட்டத்திலே ஓசூரிலே முதன் முதலாக அழகாக கன்னி பேச்சு என்று சொல்லுவார்கள். முதன் முதலாக பேசுவது கன்னி பேச்சு. அந்த கன்னி பேச்சை நீங்கள் கேட்டீர்கள், ரசித்தீர்கள். அதே மாதிரி நம் கட்சியினுடைய புதிய பொதுச் செயலாளர் முரளி சங்கர் அவர்கள் இங்கே வந்தார். அவரை உங்களுக்கு இந்த நேரத்திலே அறிமுகப்படுத்துகிறேன். அவர் அந்த இளைஞர் தருமபுரி மாவட்டத்தைச் சேர்ந்தவர். ஆறு மொழியிலே சரளமாக பேசக்கூடியவர் முரளி சங்கர். அருள் எம்எல்ஏ இங்கே வந்திருக்கிறார். உங்களை வாழ்த்துவதற்காக 2 எம்எல்ஏ இப்போ இங்கே இருக்காங்க. இன்னும் 3 பேர் வரல. வரலாம், வரக்கூடிய சூழ்நிலை எழலாம், வரலாம், வரக்கூடிய சூழ்நிலை எழலாம். அதை ஏன் இப்போ அதை பற்றி பேசணும்? ஆக இங்கே வந்திருக்கின்ற நீங்கள் அனைவரும், நான் மீண்டும் மீண்டும் சொல்லுகிறேன், உங்கள் பிள்ளைகளை நன்றாக படிக்கச் சொல்லுங்கள், நன்றாக படிக்கச் சொல்லுங்கள், படிக்க வையுங்கள். முதல்ல உங்கள் பிள்ளைகளுக்கு இந்த செல்ஃபோனை மட்டும் வாங்கி கொடுக்காதீங்க. அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அது நல்லதுக்கு பயன்பட வேண்டிய செல்ஃபோன் இப்பொழுது கெட்டதுக்கு பயன்படுகிறது. அதனால் அது தேவையில்லை. ஒரு காலத்திலே அது இல்லாமல் நாம் வாழ்ந்தோம். ஆனால் science and technology நமக்கு கொடுத்த ஒரு வரப்பிரசாதம் கைபேசி, செல்போன். ஆனால் அதை நல்ல முறையில் பயன்படுத்த வேண்டும். அதை பெற்றோர்களாகிய நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள். நீங்களே பெற்றோர்களே எப்போ பார்த்தாலும் அதை நோண்டிகிட்டு இருந்தால் அதை பார்க்குற உங்கள் பிள்ளைகள், பிள்ளைகள் என்று சொல்வது ஆண் பெண்கள் ரெண்டு பேரும் சேர்த்து சொல்வது, அவர்களும் எப்படியாவது ஒன்று வாங்கி விடுவார்கள் யார்கிட்டமா சொல்லி. அதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.